ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து வீடே வந்து அப்படியே ரணகலமாக இருக்குங்க. இங்கே காவேரி உழுந்ததை பார்த்த உடனே பாட்டிக்கு வந்து ரொம்ப பாவமாயிட்டு தாத்தாலாம் வந்து என்னடா நடக்குது விஜய், இங்கே என்னடா நடக்குதுன்னும் போது அந்த இடத்துல வந்து காவேரி வந்து அப்படியே அழையோடையே நிற்கிற டைமில் பாட்டி வந்து சொல்லுவாங்க, என்னடி நினச்சின்னுக்கிற உன் மனசில், உனக்கு உடம்பு சரியில்லையேன்ட்டு பாவமேன்ட்டு அவள் இட்டுன்னு வந்தா அவளையே நீ அடிக்கிறியா? டேய் விஜய், இங்கே என்னடா நடக்குது, ஃபஸ்ட்டு இவளை இட்டுன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்றா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல விஜய்னு பாட்டி வந்து ரொம்ப கோவமாக பேசும்போது விஜயால் எதையுமே பண்ண முடியும். அங்கே நர்ஸ் வருவாங்க, என்னம்மா நீ எங்கே போயிருந்த, நீ இட்டுன்னு போமா, இவங்களை இட்டுன்னு போமான்ட்டு வெண்ணிலாவை வந்து நர்ஸ் வந்து இட்டுன்னு போயிடுவாங்க. அந்த இடத்துல காவேரியால் நிற்கவே முடியாதுங்க. ஒரு பொண்ணை வந்து ஒரு விரும்பின பொண்ணை அடித்தா, அதுவும் குடும்பத்தை எதிர்க்க எல்லாரும் எதிர்க்கையும் அடிச்சுக்கணும் போது அந்த இடத்துல காவேரிக்கு எவ்வளோ மன வருத்தம் இருக்குங்க. ஏற்கனவே காவேரி ரொம்ப அப்செட் ஆகி இப்போ தான் ரீப்ளேஸ் ஆகிட்டு வராங்க. திருப்பியும் இப்படியா ஒரு காவேரி.